السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்று 19வது நோன்புக்குரிய தராவிகை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினத்தோடு தராவி தொழுகையிலே சுமார் 24 ஜுசூக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். கேட்ட நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்மறை குர்ஆன் பிரகாரம் வழி நடக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. ஆமீன். இன்றைய தினத்தில் ஓதப்பட்ட ஒரு வசனம், ஃபஸ்பிர் இன்ன வஅதல்லாஹி ஹக் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக வஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக பில் அஷி வல் இப்கார் என்று சொல்லக்கூடிய ஒரு வசனம் இன்றைய தினத்திலே தராவிகளே ஓதப்பட்டது. அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு செய்தியை சொல்லுகிறான். நீங்கள் பொறுமையோடு இருங்க, நிச்சயமாக என்னுடைய வாக்குறுதி உண்மை என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்டு, உங்களுடைய பாவத்திற்காக வேண்டி என்னிடத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருங்கள், காலையும் மாலையும் என்னை புகழ்ந்து தஸ்பீஹ் செய்து கொண்டே இருங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இன்றைய தராவிகளே ஓதப்பட்டது. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வசனத்தினுடைய நோக்கம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சிலர்களை சோதிப்பான். அந்த சோதனையிலே யார் சாதனை படைத்து பொறுமை காக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு பெரிய தரஜாவை வைத்திருப்பதை இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு அழகான முறையிலே வாக்களிக்கிறான். பொறுமையினுடைய சிகரம் என்று சொன்னால் நபிமார்களிலேயே பொறுமை என்ற வார்த்தைக்கு அடுத்தபடியாக சொல்லக்கூடிய நபியினுடைய பெயர் நபியினா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் நிறைய வசதிகளை செய்து கொடுத்திருந்தார். மிக பெரும் பணக்காரர்களாக இருந்தார்கள், நல்ல வசதியோடு வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுக்கு நிறைய சொத்துக்களும் சுகங்களும் பிள்ளைகளும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லாவற்றையுமே கொடுத்திருந்தார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவைகளையெல்லாம் கொடுத்த பிறகு நோயினால் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதித்தார். நோயின் காரணத்தினால் அவர்கள் எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டார்கள் என்று சொன்னால், அவர்களுடைய குடும்பத்தையே ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தார்கள். ஊரை விட்டும் ஒதுங்கிய ஒரு ஒதுக்குப்புறத்திலே தனியாக வாழக்கூடிய சூழ்நிலை உருவானது. ஆனால் நபி அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பொறுமையோடு இருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரொம்ப காலங்களுக்கு பிறகுதான் அவர்களுடைய நோயை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குணப்படுத்தினான். இத்தகைய நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள்முறையில் சொல்லி காண்பிக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் நபீன் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு 7 வருடங்களும் ஒரு சில மாதங்களும், ஒன்றல்ல இரண்டல்ல 7 வருடங்கள், 7 வருஷமாக அவங்களுடைய உடம்பிலே புழுக்கள் வைத்த வண்ணமே அவர்கள் ஊரை விட்டும் ஒதுங்கிய வண்ணம் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லக்கூடிய செய்தி நாம் ஹதீதிலே பார்க்க முடியும். ஒருவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கப்பற்று எந்த அளவிற்கு இருக்கிறது என்பதை அவர்களுடைய அளவுகோலை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வானா, ஏதாவது ஒரு வகையிலே கஷ்டத்தை கொடுத்து சோதிப்பானா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மனிதர்களிலே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்ட பொழுது அருமைநாயகம் சொன்னார்கள், ரொம்ப அதிகமாக சோதிக்கப்பட்டவங்க நபிமார்கள் தான் சொன்னாங்க. முதல்ல நபிமார்கள், அதற்கு பிறகு நல்லடியார்கள், அதற்கு பிறகு இரையச்சமுடைய தக்வாதாரிகள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிட்டு, ஆக ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் எந்த அளவிற்கு இரையச்சம் இருக்கிறதோ, தக்வா இருக்கிறதோ, அல்லாஹ்வுடைய பயம் இருக்கிறதோ அந்த அளவிற்கு சோதிக்கப்படுவார்கள். மார்க்கப்பற்று அதிகமாக இருந்தது என்று சொன்னால் சோதனையும் அதிகமாக வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, மார்க்கப்பட்டு குறைவாக இருந்தால் சோதனைகளும் குறைவாக வரும். இப்படி ஒரு அடியான் இவ்வாறு சோதிக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னால் அதனால் அவரது பாவங்களையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மன்னித்து இந்த துன்யாவிலே, இந்த பூமியிலே அவர்களை எந்தவித குற்றமும் இல்லாமல் பரிசுத்தமானவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நடமாட வைப்பான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அத்தகைய சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எவ்வளவு சொத்துக்கள் சுகங்களை வைத்திருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்தில் அவர்கள் சோதிக்கப்பட காரணம், ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் சொன்னாராம். நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது, என்னுடைய நல்லடியார் நல்ல இபாதத்துகளை செய்யக்கூடிய தக்குவாதாரியாக என்னுடைய அச்சத்தை சுமந்தவர் என்பதாக அய்யூப் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன பொழுது ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் சொன்னானா, நீங்கள் அய்யூப் நபிக்கு நிறைய செல்வத்தை கொடுத்துருக்கிறீங்க, சொத்து சுகங்களை நீ கொடுத்துருக்கிற, அதனால தான் உன்னை இபாதத்து செய்கிறாரு. அந்த சொத்து சுகங்கள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டார் என்பதாக ஷைத்தான் அல்லாஹ்விடத்தில் சொன்னார். அப்பொழுதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய ஈமானை, அவர்களுடைய இறையச்சத்தை வெளிப்படுத்தும் வண்ணம் ஷைத்தான் தான் தொழுநோயை நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஏற்படுத்தினான். அவர்கள் அந்த ஷைத்தான் மூலமாக ஏற்படுத்தப்பட்ட நோயினால்தான் நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் 7 வருஷம் சிரமப்பட்டாங்க. அவங்களிடத்துல 7 வருஷ காலம் அவர்கள் அந்த அளவிற்கு நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அந்த கஷ்டத்திலேயும் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் என்ன செய்யலை, நோயை குணப்படுத்தும்படி அல்லாஹ்விடத்தில் கேட்கலை. ஆனால் இபாதத்து செய்வதில் அவர்கள் ஒரு அணு அளவும் அல்லாஹ்வை மறக்காமல் இருந்து கொண்டே இருந்தார்கள். நோயின் காரணமாக நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எலும்பும் தோலுமாக ஆயிட்டாங்க. உடலெல்லாம் புழுக்கள், உடல் முழுவதும் நோய். அதன் மூலமாக அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எலும்பும் தோலுமாக ஆயிட்டாங்க. அவங்கள்ட்ட சொன்னாங்களா, நீ துவா செஞ்சா என்ன, உங்களுடைய இந்த உடல்நிலையை குணப்படுத்தும்படி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தால் என்ன என்பதாக அவருடைய மனைவியை கேட்ட பொழுது நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாங்களாம், அல்லாஹ் என்னைய 70 வருஷ காலம் என்னைய அழகாக வச்சுருந்தான், நல்ல சொத்தோடும் சுகங்களோடும் ஆரோக்கியத்தோடு நான் இருந்தேன். 70 வருஷம் நான் நல்லா தான் இருந்தேன். இந்த 7 வருஷம் தானே அல்லாஹ் என்னை சோதிக்கிறான், இதில் கூட பொறுமை கொள்ளலைன்னா என்ன என்பதாக நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்விடத்தில் அந்த இறையச்சத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த அளவிற்கு கஷ்டப்பட்டார்கள். அது மாத்திரமல்ல, கஷ்டத்திலே எல்லா வகையிலேயும் பங்கு கொள்பவள் தான் மனைவி என்பவள். நபீனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி என்ன செஞ்சாங்க தெரியுமா? நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு உடல் இந்த நோயின் காரணத்தினால் அவனை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. அவங்களால உழைக்க முடியலை, சம்பாதிக்க முடியலை. அவங்களுடைய மனைவி என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு வீடாக போய் வீட்டு வேலை செஞ்சு சம்பாதிச்சுட்டு வருவாங்க. அதை வைத்து என்ன செஞ்சாங்க, 2 பேரும் கணவன் மனைவி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருந்துச்சு. கடைசியில் கொஞ்ச நாளையில் அவங்களுடைய மனைவிக்கு வீட்டு வேலையும் கிடைக்கல. அப்பொழுது அவங்க என்ன செஞ்சாங்க, சுபஹானல்லாஹ், அவங்களுடைய ஈமானை பாருங்கள். தன்னுடைய கணவரை பாதுகாக்கக்கூடிய விஷயத்திலேயும் சம்பாதிக்கணும், அதுவும் ஹலாலான சம்பாத்தியமாக இருக்கணும். வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வீட்டு வேலையும் இல்லை. என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய தலைமுடி அதை பாதியை கட் பண்ணி, அதை பாதியை வந்து அறுத்து கட் பண்ணி எடுத்து அதை வந்து ஒரு பணக்கார சிறுமிக்கு அந்த சௌரி முடி வைக்கிறதுக்காண்டி அவங்கள்ட்ட கொண்டு போய் விற்று அந்த பணத்தில் என்ன செஞ்சாங்களா, உணவு தனக்கும் தன்னுடைய கணவனுக்கும் உணவு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாங்க. அப்போ அன்னையிலிருந்து அவங்க என்ன செஞ்சாங்க, தலையை முழுவதுமாக இறுக மூடிக்கொண்டார்கள், திறக்கவே இல்லை. கணவனிடத்திலேயும் கூட தலையை திறக்கலை. அப்போ அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்னமாச்சு தலையை திறக்கவே இல்லையே? ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. மறுபடியும் என்ன செய்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு சொன்ன பண வசதி இல்லை. மறுபடியும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி போய் என்ன செய்கிறாங்க, மீதம் இருக்கக்கூடிய முடியையும் அதே போல் அவங்க சௌரி முடிக்காக வேண்டி கொடுத்து அதில் மூலமாக வரக்கூடிய வருவாயை பணத்தை எடுத்துக்கொண்டு உணவை வாங்கி கொண்டு வருகிறார்கள் தனக்கும் தன்னுடைய கணவருக்கும். மறுபடியும் கொஞ்ச நாள் போக நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, தன்னுடைய மனைவி தலையை திறக்கவே இல்லை.
ஏன் திறக்கவே இல்லை என்பதாக அவர்கள் சந்தேகப்பட்டு கடைசியில் தன்னுடைய மனைவிடத்தில் தலையை நீக்கும்படி சொன்ன பொழுது அவர்கள் தலையை திறந்தாங்களாம். சுப்ஹானல்லாஹ், ஒரு முடியும் கூட இல்லாமல் இருந்த பொழுது அவங்க மனைவி சொன்னாங்களாம், நான் முடியை விற்று தான் நமக்கு உணவுக்கு பொருட்களை வாங்கி வந்தேன், எனக்கு வேலை இல்லை என்பதாக சொன்ன பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அளவிற்கு அவர்களுடைய மனைவியை ஈமானிலே நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு கஷ்டமான நேரத்திலேயும் மனைவிக்கும் கஷ்டம் கொடுத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை ஆக்கிய பொழுது தன்னுடைய மனைவிக்காக வேண்டி என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்துல துவா செஞ்சாங்களாம். நோயை குணப்படுத்தும்படி துவா செய்யலை, அல்லாஹ் இடத்துல சொன்னாங்களாம், ரப்பி இன்னி மஸ்ஸனியல் துர்ரு அன்த அர்ஹமுர் ராஹிமீன். அல்லாஹ் அருள்முறையிலே சொல்கிறான். அல்லாஹ்ட்ட நபீனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, யா அல்லாஹ் எனக்கு இந்த நோய் ஏற்பட்டுருச்சு, நீ தான் கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளன் என்பதாக மாத்திரம் சொன்னாங்க. இந்த வார்த்தைகளால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை உடல் முழுவதுமாக குணப்படுத்தினார். அப்போ இந்த துவாவை அவங்க கேட்கும்போது அவங்க மனைவி வெளியே போயிருந்தாங்க. வெளியே போயிட்டு வர்றாங்க. வர்றதற்கு முன்னதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய உடல் முழுவதும் நோயை குணப்படுத்தி மிக முன்னால் இருந்ததை விட மிக அழகானவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை ஆக்கிவிட்டார். வெளியே போயிட்டு வந்தவங்க அவங்களுடைய மனைவி வந்து கேட்குறாங்க, வந்து பார்க்க வர்றாங்க. அப்போது நபீனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய உடலை போர்த்தி கொண்டவர்களாக ஓரமாக எந்திரிச்சு நிற்கிறாங்க. எப்பொழுதுமே உடல்நிலை சரியில்லாதவர்கள் ஒரே இடத்துல கடந்தவர்கள் அங்கே வந்து பார்க்குறாங்க. அவங்களுடைய மனைவி தன்னுடைய கணவரை காணோம். கேட்குறாங்க, என்னுடைய கணவரை பார்த்தீங்களா, நீங்கள் நிற்கிறீங்களே, இது யாருன்னு தெரியலை, என்னுடைய கணவனை பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பொழுது நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் திரும்புகிறார்கள். அவங்களுடைய முகத்தை பார்க்குறாங்க, உடம்பை பார்க்குறாங்க. பார்த்த பிறகும் அவங்க மனைவி கேட்டாங்க, என்னுடைய கணவர் எங்கே அப்படின்னு சொல்லி. இப்போ அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னார்கள், நான் தான் அய்யூப் என்பதாக சொன்ன பொழுது கட்டி அணைத்து அழுதவர்களாக அவருடைய மனைவி இருவர்களும் ஒருவரை ஒருவர் ஆறுதல் கூறிக்கொண்டார்கள் என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அளவிற்கு கஷ்டத்தை கொடுத்த பொழுதிலும் கூட இருவரும் பொறுமை காத்தார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருவரையும் முன்பை விட மிக அழகாக ஆக்கினான் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்ற பொழுது எந்த அளவிற்கு பொறுமையினுடைய சிகரமாக நபீனா அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இருந்திருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை சோதிக்கின்றான் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு அல்லாஹ் ஏதோ ஒரு தரஜாவை உயர்த்துவதற்காக வேண்டி, ஏதோ நம்முடைய பாவங்களை அல்லாஹ் கழுவுவதற்காக வேண்டிதான் அத்தகைய சோதனையை ஏற்படுத்துகிறான் என்பதை நாம் நிச்சயமாக சிந்தித்து உணர வேண்டும். அல்லாஹ்வுடைய தக்குவாவை நாம் நிச்சயமாக சுமந்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறிது காலங்களுக்கு பிறகு நிச்சயமாக நமக்கு எல்லா விதமான நலவுகளையும் தருவான். அப்படின்னு அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு மனைவிக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடைசியில் என்ன கொடுத்தானா, வானிலிருந்து வெட்டி கிளிகளை அவர்களுக்கு மேலாக அல்லாஹ் விழ வைத்தானாம். மலை போல அவர்களுக்கு மேலே அல்லாஹ் விழ வைத்தானாம். முன்னாடிலாம் வெட்டுக்கிளிகள் நம்ம இப்போ பார்க்குற மாதிரி சின்னதாக இருக்காது, கிளியினுடைய அளவு இருக்குமாம் வெட்டுக்கிளி. அது தங்க கிளியாக வெட்டுக்கிளியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்கள் மீது பொழிய வைத்தான் என்பதாக நாம் ஹதீஸிலே பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை மேலும் அதே போல முன்பு இருந்ததை விட சிறந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கினான் என்று சொன்னால், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த அந்த நோயின் மூலமாக, கஷ்டத்தின் மூலமாக அவர்கள் பொறுமை காத்த ஒரே காரணத்தினால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களை கண்ணியப்படுத்தினான் என்று சொன்னால், இத்தகைய பொறுமையெல்லாம் நாம் சாதாரணமாக சின்ன வலி ஏற்பட்டாலே நாம் அல்லாஹுவை திட்டக்கூடியவர்களாக, அல்லாஹுவை ஏசக்கூடியவர்களாக இபாதத்து செய்து கொண்டிருந்தாலும் இபாதத்தை விட்டும் நீங்கியவர்களாக நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்பித்து தருகிறான், பொறுமை என்பது எந்த அளவிற்கு நம்முடைய வாழ்நாளையிலே நாம் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுத் தருகிறான். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இதையெல்லாம் ஒரு பாடமாக எடுத்து இன்றைய தினத்திலே ஓதப்பட்ட அருள்மறை குர்ஆன் வசனத்தை போல பொறுமையோடு இருந்தால், காலையும் மாலையும் அல்லாஹுவை நாம் திக்ர் செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஈருலக வெற்றியும் தந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தரஜாவை உயர்த்துகிறான் என்பதைத்தான் நமக்கு ஒரு அழகிய பாடமாக அய்யூப் நபி மூலமாக நமக்கு தருகிறான். அவைகளை நாம் பாடமாக எடுத்து நம்முடைய வாழ்நாளையிலே நாம் எடுத்துக்கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய பொறுமையாளர்கள் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.